கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணை தீவிரமடைந்ததை அடுத்து மேலும் பல சாட்சிகளிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி முடிவெடுத்துள்ளது. இந்த வழக்கின் அடுத்த விசாரணையை பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது உதகை நீதிமன்றம். கூடுதல் விவரங்களை தருவதற்காக தொலைபேசியில் இணைகிறார் உதகை செய்தியாளர் ஆண்டனி. ஆண்டனி, வணக்கம். இந்த தடயவியல் நிபுணர் குழு மீண்டும் ஆய்வு நடத்த இருக்கிறது, இதையொட்டி கூடுதல் தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம் மிஸ்டி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கோடநாட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான எஸ்டேட் மற்றும் பங்களா உள்ளது. இந்த பங்களாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு கொலை கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறியது. இந்த சம்பவத்தில் வந்து சேலத்தை சேர்ந்த கனகராஜ் மற்றும் கேரளாவை சேர்ந்த சயான், வாளையார் மனோஜ் உட்பட 10 பேர் வந்து போலீசார் வந்து கைது செய்து விசாரணை நடத்தி தற்போது இவர்கள் அனைவரும் ஜாமீனில் உள்ளனர். இதற்கிடையே பாத்தீங்கன்னாக்கா முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட கனகராஜ் வந்து வாகன விபத்தில் உயிரிழந்தார். அதே போல வந்து 10க்கும் மேற்பட்டவர்களிடம் வந்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில இந்த நிலையில 2017 கொலை கொள்ளை சம்பவம் நடந்த தினத்தன்று அந்த பகுதியில 19 தொலைபேசி டவர்களில் பதிவான செல்போன் நம்பர்கள் மற்றும் 60 செல்போன் நம்பர்கள் குறித்த விவரங்களை சிபிசிஐடி போலீசார் வந்து சேகரித்து விசாரணை நடத்தி வந்தனர். இது தொடர்பாக ஒரு பென்டிரைவ் வந்து BSNL அலுவலகத்திலிருந்து எடுக்கப்பட்டு உதகை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த பென்டிரைவில் உள்ள தகவல்கள் சேகரிப்பதற்காக குஜராத் மாநிலத்தில் உள்ள தேசிய தடவியல் ஆய்வக பல்கலைக்கழகத்திலிருந்து கடந்த ஆண்டு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த வழக்கு வந்து கோர்ட்டு மூலமாக குஜராத் மாநிலத்தில் செல்போன் டவர்கள் தொடர்பான கேஜெட் அனுப்பப்பட்டு அது வந்து திருச்சியில வந்து கடந்த வாரம் வந்து ஆய்வுகள் மேற்கொண்டு வந்தன. தற்போது குஜராத்திலிருந்து இது 2 தடவியல் நிபுணர்கள் கடந்த வாரம் வந்து திருச்சி வந்து அங்க இருக்கக்கூடிய ஆய்வுகள் எல்லாம் சேகரித்து சென்றனர். மேலும் வந்து இவ்வழக்கு சம்பந்தமாக கோவையில வந்து மீண்டும் வந்து சயான் உட்பட 10 பேரிடமும் தொடர்ந்து தனித்தனியாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனால வந்து கால அவகாசம் வேணும் அப்படின்றதுனால இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்து இந்த வழக்கு விசாரணை வந்தபோது சிபிசிஐடி போலீசார் வந்து நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதை தொடர்ந்து வந்து கூடுதல் கால அவகாசம் சிபிசிஐடி போலீசார் கேட்டனால எதிர்வரும் பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மெர்சி.
தகவலுக்கு நன்றி ஆண்டனி.